நாங்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. தஞ்சமே நீர், அடைக்கலம் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். நாங்கள் நீரோடை
உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனாம் இயேசுவால் நடந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. வாதையெல்லாம் மறைந்தே போகுமே, பாதையெல்லாம் நெய்யாய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வே, நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வழி நடத்தும் அதிசயம் நடந்திடுமே, காரிருளில் பேரொளி வீசிடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலும் வல்லவரின் கரமே நடத்திடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலும் வல்லவரின் கரமே நடத்திடுமே. உன்னை காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்துவிட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய்.
அன்பான தொலைக்காட்சி நேயர்களுக்கு வழிகாட்டு மொழி ஜெப ஐக்கியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துதலை கூறிக்கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியின் நேர நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நான் உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வழிகாட்டு மொழி ஜெப ஐக்கியத்திலே உங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை நீங்கள் தெரியப்படுத்தினால் உங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்பதோடு ஆண்டுடைய ஆலோசனையை தர வேண்டுமானாலும் தேவ ஆலோசனையை தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். நம்முடைய விளையாட்டு மொழி ஜெப ஐக்கியம் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த விளையாட்டு மொழி ஜெப ஐக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இது கன்னியாகுமரி மாவட்டத்தை தலைமை இடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டு மொழி ஜெப ஐக்கியத்தின் மூலமாய் அநேகர் விடுதலை, சுகம், பலன், ஆறுதல், சமாதானத்தை பெற்று வருகிறார்கள். அநேக ஊழிய ஸ்தலங்கள் ஊழியத்தின் பலவிதமான பரிமாணத்தின் வளர்ச்சியை கர்த்தர் இந்த வழிகாட்டு மொழி ஜெப ஐக்கியத்தின் மூலமாக தேசத்திலே கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார். அநேகர் இதன் மூலமாய் முழு நேர பணியை, கர்த்தருடைய பணியை கர்த்தருக்கென்று தேசத்திலும் உலகத்தின் பல தேசங்களிலும் செய்து வருகிறார்கள். இந்த ஊழியத்தின் மூலமாக கர்த்தர் அநேகரை வியாதியில விடுதலை, சுகத்தை தந்து அநேகருக்கு சத்தியத்தை அறிவிக்கவும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அநேக ஜனங்கள் கர்த்தரை அறிந்து ஏற்றுக்கொண்டு தங்கள் வாழ்வை கர்த்தருக்கு அர்ப்பணித்து ஆயிரக்கணக்கானோர் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்களாகவும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாய் சுடர்களாய் பிரகாசித்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்விலும் இதன் மூலமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய கர்த்தர் சித்தமாக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தவறாமல் கண்டு களியுங்கள். அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாய் அமைகிற இந்த நிகழ்ச்சி உங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமையும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் ஆசீர்வாதமாய் அமையத்தக்கதாய் உங்களுக்கு கர்த்தர் அருள் புரிவாராக. இன்றைய நம்முடைய தியானத்திற்காக கர்த்தரிடத்திலே ஜெபித்த ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். என்ன ஜெபம் என்றால், கர்த்தாவே என்னை போதித்தருளும், எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஜெபம். எனக்கு நீர் போதிக்க வேண்டும், கைட் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். வாசிக்கும்போது சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதம் 4 வாசிக்கும்போது இங்கு இவ்வாறு வேதம் சொல்கிறது: கர்த்தாவே உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது கேட்பதை பார்க்கிறோம். உம்முடைய வழியை எனக்கு போதியும், நான் எந்த வழியில் நடப்பது என்பது எனக்கு தெரியவில்லை, உமது வழியை எனக்கு நீர் போதித்தருள வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். 32ஆம் சங்கீதத்தில் 8ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தர் தாவீதுக்கு அவர் இவ்வாறு சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். என்ன ஒரு மனிதனாக இருந்தாலும் கர்த்தர் போதித்து நடப்பது அவசியம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு செயலை செய்வதற்கும் கர்த்தர் போதித்து நடத்த வேண்டியது அவசியம். சில காலங்கள் முன்பதாக என் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம், குவாரண்டைன் என்று சொல்லப்படுகிற கோவிட் அல்ல என்றால் கொரோனா வந்த அந்த நாட்களிலே தேசம் எங்கிலும் உலகம் எங்கிலும் கொரோனாவினாலே பெரிய பாதிப்பு, நமக்கு அதெல்லாம் தெரியும். அந்த நாட்களிலே குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் என்ன நடைபெற்றது என்றால், அரசாங்கம் அநேக கடைகளை திறப்பதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அரசாங்கம் பல நிலைகளிலே தடை செய்து அரசாங்கத்தின் நிலைகள் எவ்வாறு காணப்பட்டது என்று பார்க்கும்போது, அரசாங்கம் கொரோனாவின் பாதிப்பை கட்டுப்படுத்தும்படி கடைகள் எல்லாம் அடைக்கப்பட்டது, பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த நாட்களிலே நான் இல்லத்திலே இருந்து கொண்டிருந்த நாட்களிலே எல்லா மக்களைப் போலவும் நானும் அவ்வாறு காத்து கொண்டிருந்தேன், அது சரியாக வேண்டும் என்று. நாட்களிலே நான் பார்க்கும்போது என்னுடைய செருப்பு ஒன்றை அறுந்து விட்டது. ஆகவே செருப்பை மாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் நினைத்தேன். ஆனால் நான் விசாரித்த போது எந்த செருப்பை மாற்றுவதற்கும் வழி இல்லை. நமக்கு ஒரு இடத்திற்கு ஒரு அவசரத்துக்கு போக வேண்டும் வர வேண்டும் என்றால் செருப்பு இல்லாமல் இருப்பது கடினம். என்ன செய்வது? செருப்பு இல்லாமல் ஒரு கடைக்கு போய் ஒரு காய்கறி வாங்க வேண்டுமானால் கூட முடியாது. செருப்பு இல்லாமல் என்ன செய்ய முடியும்? ஒன்று செய்ய முடியாது. ஆகவே ஐயோ, அத்தியாவசியமான தேவையாக இருக்கிறதே இந்த செருப்பு, என்ன செய்வது என்று நினைத்து கொண்டிருந்தேன். சொன்னார்கள், எந்த செருப்பு கிடையாதெல்லாம் கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் அவ்வாறு இருக்கும்போது நான் ஜெபித்தேன், ஆண்டவரே, எனக்கு இந்த காரியத்திற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை, எனக்கு நீர் வழி நடத்தும் என்று. அப்பொழுது கர்த்தர் என்னை தெளிவாய் வழி நடத்தினார். நான் புறப்பட்டு ஒரு குறிப்பிட்ட பக்கத்தில், என்னுடைய இல்லத்திற்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்திற்கு நான் சென்றேன். அங்கே பார்க்கும்போது கர்த்தர் என்னை வழி நடத்தினபடினால பாருங்கள், குறிப்பிட்ட அந்த இடத்துல ஒரு செருப்பு கடை திறந்திருந்தது. அந்த செருப்பு கடை ஒரு சிறிய ஒரு செருப்பு கடை தான். ஆனால் நான் நினைத்தது ஒரு நல்ல ஒரு செருப்பு வாங்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட செருப்பு வாங்குவதற்கு அந்த கடையிலே அந்த அப்படிப்பட்ட மாடல்ஸ் இருப்பதில்லை என்பதை நான் அறிந்திருந்தேன். ஆனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு அவசரத்துக்கு ஒரு செருப்பு இருந்தால் போதும் என்று சொல்லி அங்கே போய் வாங்க போயிருந்தேன். பாருங்கள், அங்கே போய் பார்க்கும்போது உங்களுடைய அளவுக்கு செருப்பு இல்லை, சிறு மனிதர்களாய் அல்லது என்றால் என்னுடைய உயரத்திற்கு என்னுடைய கால் அளவுக்கு அந்த செருப்புகள் எல்லாம் இல்லை என்று சொன்னார்கள். ஆனாலும் கர்த்தர் எனக்கு தெளிவாய் கைட் பண்ணார், வழி நடத்தினார். நிச்சயமாக கர்த்தர் அதிலே தருகிறார் என்று. ஆகவே தான் நான் புறப்பட்டு சென்றிருந்தேன். அதே போல் நான் சொன்னேன், கர்த்தர் அங்கே அதில் அதை வாய்க்க பண்ணுவார் என்பதை அறிந்திருந்தபடினாலே நான் சொன்னேன், இந்த இடத்துல இருக்கிற இந்த செருப்பு என்ன செருப்பு என்று கேட்டேன். நான் அப்பொழுது அந்த செருப்பை கேட்டேன். ஒரு கவர் ஒன்று பார்சல் இருந்தது மேல். அந்த பார்சலில் பார்த்து இந்த பகுதியிலே உள்ள அந்த செருப்புகள் எல்லாம் எப்படிப்பட்ட செருப்புகள் என்று கேட்டபோது, என்னுடைய சைஸ் அளவுக்கு ஓகேயா என்று சொல்லி அறிந்து கொள்வதற்கு கேட்டபோது அவர் அதை பார்த்து விட்டு சொன்னார், இந்த இதிலே உங்களுடைய அளவுக்குரிய செருப்பு இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று சொல்லி அவர் அதை எடுத்து அதை ஓப்பன் பண்ணி, அவர் அது ஒரு கவருக்குள்ளே இருந்தது, அதை ஓப்பன் பண்ணி என்னிடத்தில் போட்டு பார்க்கும்படி சொன்னார். அதை போட்டு பார்த்தபோது கரெக்டாக என்னுடைய சைஸ், என்னுடைய அளவு. அது மட்டுமல்ல, நான் எந்த மாடல் எனக்கு தேவை என்று நினைத்து வைத்திருந்தேனோ அதே மாடல் செருப்பு. அது எப்படி இந்த கடையில் இருந்தது என்று எனக்கு தெரியாது. அவர் சொன்னார், இந்த சைஸிலும் இந்த மாடலிலும் மொத்தத்தில் இருக்கிறது இந்த ஒரு செருப்பு தான். அதுவும் எனக்கு எப்படி இந்த நேரத்தில் கிடச்சிச்சின்னு தெரியல, அது இது ஒன்று தான் இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை என்று சொன்னார். நான் சொன்னேன், இந்த மாடல் தான் எனக்கு தேவை என்று நான் வாங்கினேன். மிகவும் ஆச்சரியப்படத்தக்கதான ஒரு காரியம். எதற்காக சொல்கிறேன் என்றால், கர்த்தர் ஒரு சிறிய ஒரு செருப்பு தேவைப்படுகிற அந்த நேரத்தில் ஆண்டவர் என்னை வழி நடத்தி அந்த இடத்திற்கு செல்ல ஆண்டவர் என்னை நேர்த்தியாய் என்னை கர்த்தர் வழி நடத்தினதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
அன்பான தேவ பிள்ளையே, இவ்வாறு நமக்கு எந்த ஒரு சிறிய காரியமோ பெரிய காரியமோ, நான் அந்த நேரத்தில் அந்த செருப்பை வாங்குவதற்கு டவுனுக்கு புறப்பட்டு போயிருக்கலாம். ஒருவேளை புறப்பட்டு போயிருந்தால் அங்கே எல்லா கடைகளும் அடைக்கப்பட்டிருந்திருக்கும். ஆனால் கர்த்தர் அதை நேர்த்தியாக நடத்தினார். ஏனென்றால் அந்த கடைக்கு நான் செல்வதற்கு அவசியமில்லை என்ற நிலையிலே பொதுவாகவே அந்த கடை பூட்டப்பட்டிருக்கும். அது இந்த கோவிட் நேரத்தில் இன்னும் சொல்லவே வேண்டாம் என்று நினைக்கிற அந்த நிலையிலே அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். அது கர்த்தர் போதித்து நடத்தும் போது அதற்குரிய வழிகளிலே அது நேர்த்தியாய் அவர் அதை வாய்க்க பண்ணுவதை நாம் அறிந்திருக்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளை, ஆகவே தான் இங்கே சங்கீதக்காரன் அவன் சொல்கிறான், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். கர்த்தர் எப்படி போதிக்கிறார்? வழியை காண்பித்து கர்த்தர் நம்மை போதிக்கிறார். ரெண்டாவதாக நான் வாசிக்கும்போது சங்கீதம் 143:10 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். இங்கே சங்கீதக்காரன் கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு நீ போதிக்க வேண்டும். என்ன போதிக்க வேண்டும்? உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதிக்க வேண்டும். நமக்கு ஒரு விருப்பமானதை நாம் செய்வோம், மற்றவர்களுக்கு விருப்பமானதை கூட நாம் செய்வோம். ஆனால் கர்த்தருக்கு விருப்பமானதை அவர் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்த போதும் அவருக்கு விருப்பமானதை அவருக்கு பிரியமானதை நாம் செய்கிறோமா? அதை நாம் சிந்திக்க வேண்டும். இங்கே நாம் பார்க்கும்போது சங்கீதக்காரனாகிய தாவீது கேட்கிறான், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். நாமும் கர்த்தரிடத்திலே அவருக்கு பிரியமானதை செய்வதற்கு வாஞ்சித்து நாம் தேட வேண்டும். அதை நாம் செய்வதற்கு முன் வர வேண்டும். நான் உனக்கு போதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதே போல தாவீது ஆண்டவரிடத்திலே கேட்கிறார், உமக்கு பிரியமானதை எனக்கு போதியும் ஆண்டவரே. சில நேரங்களிலே பார்க்கிறோம், ஆண்டவர் சொல்கிறார், என் வழிகள் உன் வழிகள் அல்ல, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல. பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்வோ அதே போல உன்னுடைய நினைவு உன்னை குறித்து நீ நினைப்பதை விட அது அவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது. நான் உன்னை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே நாம் அநேக நேரங்களிலே நாம் நினைப்பது தான் பெரிது என்று நினைப்போம். ஆண்டவர் அதை விட பெரிதானதை கர்த்தர் செய்ய வல்லவர். சங்கீதங்களின் புஸ்தகம் 119:108 நாம் பார்க்கும்போது வேதம் இங்கே நமக்கு எதை குறித்து கர்த்தர் போதிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது அவர் நியாயங்களை அவர் போதிக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கர்த்தாவே, என் வாயின் வார்த்தை உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும். அவருடைய நியாயங்கள் என்ன என்பது நமக்கு அறிய வேண்டும். சில நேரம் நமக்கு அது நியாயமாக இருக்கும், ஆண்டவருக்கு நியாயமாக இருக்காது. சில நேரங்களில் கர்த்தருக்கு அது நியாயமாக இருக்கும், நமக்கு அது அநியாயமாக இருக்கும். அப்படி இராதபடி ஆண்டவரே எனக்கு உம்முடைய நியாயங்களை போதியும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 119 108 வாசித்தோம். இப்பொழுது 119:66 நான் வாசிக்கிறேன். உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி கேட்கிறார். எனக்கு அறிவை போதித்தருளும் என்று சொல்லி கேட்கிறார். இயேசுவினிடத்தில் வந்து கேட்கிறார்கள் பரிசேயரும் சதுசேயர்களும், எப்படி நீர் சொல்லும்போது அற்புதம் நடக்கிறது, எப்படி இந்த அதிசயம் நடக்கிறது, இந்த அறிவு எங்கிருந்து வந்தது, இந்த ஞானம் எங்கிருந்து பெறப்பட்டது உமக்கு என்று கேட்கிறார்கள். அவருடைய அந்த ஞானம் எங்கே இருந்து, எப்படி இந்த அறிவு அவருக்கு கிடைத்தது என்று. ஆகவே இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், உமது உத்தம நிதானிப்பையும் அறிவையும் எனக்கு போதித்தருளும். நாம் அறிவு என்று சொல்லியிருக்க அநேக காரியங்கள் அறிவில்லாமையாக இருக்கலாம். அறிவில்லை என்று நினைத்த அநேக காரியங்கள் அறிவுக்குரியதாக இருக்கலாம். அவை அதை அறிந்து கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். ஆகவே சங்கீதக்காரன் ஒரு இடத்துல சொல்கிறான், 90ஆம் சங்கீதத்தில், என் நாட்களை என்னும் அறிவை எனக்கு தாரும் என்று சொல்லி. ஒவ்வொரு நாளும் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஆயுள் நாட்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது என்பதை அறிய வேண்டும். ஆகவே என் நாட்களை என்ன அறிவை எனக்கு தாரும் ஆண்டவரே என்று சொல்லி சங்கீதக்காரன் கேட்கிறான். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே 90ஆம் சங்கீதத்தின் 12ஆம் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கும்போது இவ்வாறு அந்த விண்ணப்பத்தை நாம் வாசிக்கிறோம். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்கள் என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். நமக்கு அந்த ஞானம் இருதயம் வேண்டும். அது மட்டுமல்ல, சங்கீதங்களின் புஸ்தகம் 25ஆம் சங்கீதத்தின் 5 நான் வாசிக்கிற போது வேதம் இவ்வாறு நமக்கு சொல்கிறது: உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். அவர் சொல்கிறார், உமது சத்தியத்தை என்னை செய்யும், சத்தியத்தில் என்னை நடத்தும், நடத்தி என்னை போதித்தருளும் என்று சொல்லி கேட்கிறார். அது மட்டுமல்ல, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்திலே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, நம்ம ஆண்டவரிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டுமா? அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்பது மட்டுமல்ல, அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று சொல்கிறார். அவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்கிறதற்கு, அவர் நம்மை போதித்து நடத்துவதற்கு நாம் இடம் கொடுக்கிறோமா? நாம் அந்த மனதை உடையவர்களாய் நாம் அவரிடத்திலே அவர் நமக்கு அவர் போதித்து நடத்த வேண்டும் என்று வாஞ்சித்து அவரை நாம் கேட்கிறோமா?
இல்லை என்றால் நான் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறோமா? கர்த்தர் இன்றைக்கு நம்மை அவருடைய வழிகளிலே அவர் நம்மை நடத்தும்படி வழி நடத்த ஒப்பு கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. இந்த நேரத்தில் என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கும்போது கர்த்தர் உங்கள் வாழ்விலே நாம் வேண்டிக் கொள்கிறபடியே அவர் போதித்து அவர் நடத்துவார், பெரிய காரியங்களை செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பாதத்திலேயுமே நாங்கள் வேண்டுகிறோம். நீர் எங்களை போதித்து நடத்துகிற கர்த்தர் எல்லா தடைகளையும் நீக்கி உம்முடைய வழிகளிலே நீர் முன்னேற நீர் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஒருமித்து கூடி உம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்யும், அதிசயங்களை செய்யும், வியாதியை நீக்கும், பலவீனங்களை மாற்றும். இந்த நேரத்திலிருந்து ஒரு புது பலன் உண்டாகட்டும். நீர் போதித்து நடத்துவீராக. ஆண்டவரே, தோல்விகள் மாறட்டும். ஆண்டவரே, சஞ்சலங்கள் நீங்கட்டும். ஆண்டவரே, தவிப்புகள் மாறட்டும், கலக்கங்கள் மாறட்டும். ஆண்டவரே, தடைகள் நீங்கட்டும். அனைத்து விதமான போராட்டங்களை கர்த்தர் நீக்கி போடுவீராக. பின்மாற்றங்களை நீக்கி போடுவீராக. பலவிதமான நெருக்கடிகளை நீக்கி போடுவீராக. பலவிதமான பலவீனங்களை நீக்கி போடுவீராக. பலவிதமான வியாதிகளை கர்த்தர் தீர்த்து ஆண்டவர் பரிபூர்ணமான சுகத்தை கர்த்தர் கட்டளையிடும். படிப்பிலும் முன்னேற்றத்தை தாரும், பணியிலும் முன்னேற்றத்தை தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். ஊழியங்களிலும் கர்த்தர் மகிமைப்படுவீராக. இந்த நேரத்தில் இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொரு பேரும் பேர் பேரை தனித்தனியாக ஆசீர்வதித்து தீர்க்காயுசையும் சுகத்தையும் பலத்தையும் தந்து காத்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மன்றாடி கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம்.
வழிகாட்டும் ஒளி ஜெப ஐக்கியம் வழங்கும் மகிழ்ச்சியின் நேரம். தேவ செய்தி சகோ பிரேயர் எஸ் டேனியல். இடம் 49 கிறிஸ்து நகர், வெட்டூர் நிமிடம் அஞ்சல், நாகர்கோவில், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். தொடர்புக்கு 04652292649, செல் 9894777649, email prayersingh.daniel@gmail.com.